Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த வாரத்தை தேவனுடைய கிருபையினாலே நாம் ஜெயத்தோடு ஆரம்பித்து இந்த கடைசி நாளிலும் வருடத்தின் ஒரு சில இறுதி நாட்களே எஞ்சி இருக்கிற இந்த நாளிலும் கர்த்தர் தம்முடைய கிருபையினால் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே நாம் விசேஷமாக சபையோடு சேர்ந்து வருட இறுதி சுத்திகரிப்புக்குள்ளே நம்மை வைத்திருக்கிறோம். இந்த சுத்திகரிப்பின் நாட்களிலே கர்த்தர் நம்மை பூரணமாய் சுத்திகரிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறதான வார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு மூன்றாம் வசனம். First Chronicles chapter twenty eight verse three. ஆனாலும் தேவன், நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்த மனுஷனாயிருந்து இரத்தத்தை சிந்தினாய் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த சுத்திகரிப்பின் நாட்களிலே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஒரு தந்த அரமனையை நாம் கட்டி எழுப்ப வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து எட்டு சொல்லுகிறது, தந்த அரமனையிலிருந்து ராஜா புறப்படுகிறார். நம்முடைய ராஜாதி ராஜா கிறிஸ்து தந்த அரமனையாய் நம்மை கட்டி எழுப்பும் போது நம்மிலிருந்து அவர் புறப்பட ஆயத்தமாகிறார். இயேசு ராஜா நம்மிலிருந்து தந்த அரமனையிலிருந்து அவர் ஜெயத்தோடு முன்னால போகும்போது ராஜா முன்னாக போகிறார். தடைகளை தகர்த்தெறிகிறவர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார். ஆண்டவருக்கு சித்தமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த ராஜா நமக்கு முன்பதாக சென்று எல்லா தடைகளையும் அவர் தகர்த்தெறிந்து இந்த அரமனையை கர்த்தர் நடத்துவார். இந்த ராஜா மகிமையின் ராஜா சேனைகளுக்கு முன்பதாக சத்தமிடுவார். எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர் முன்னால சத்தமிடுகிறதுனால அந்த வழி ஆயத்தமாகும். நீங்க புரிந்து கொள்ளும்படி சொல்லுகிறேன், ஒரு அதிபரோ இல்லை ஒரு பிரதம மந்திரியோ ஒரு நாட்டின் தலைவரோ வரும்போது அவருக்கு முன்பதாக ஒரு கேவல் கேட், ஒரு பெரிய படை ஒன்று செல்லும். அது சத்தமிட்டு கொண்டே செல்லும். அது அந்த சைரன் சத்தமோ அந்த ஜாமர் சத்தமோ எவ்வளவு ஜனங்கள் கூடியிருந்து தடைகளையே, ஏன் ஒரு குண்டையே தூக்கி போட்டு பண்ணணும்னு நினச்சா கூட எல்லாத்தையும் ஜாமரை வச்சு அதை ஜாம் பண்ணிட்டு அந்த தலைவனுக்கான வழியை அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க.
அதுபோலதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களையும் என்னையும் நடத்த ராஜா திட்டமிட்டிருக்கிறார். எந்த தடைகளை சத்துரு கொண்டு வந்தாலும் நமக்கு கர்த்தர் ஜெயத்தை தருவார். அப்படி அவர் தரணும்னா அவர் எங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது, தந்த அரமனையிலிருந்து புறப்படும். அப்ப நம்ம தான் இந்த பரிசுத்த ஆலயமாகிய இந்த வீட்டை, நம்முடைய சரீரத்தை, ஆவிக்குரிய வாழ்க்கையை தந்த அரமனை, யானையிலிருந்து வருது பாருங்க, ஐவரி பேலஸ், அந்த தந்த அரமனையா ஆவியானவர் கட்டி எழுப்புறாரு. அதுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அப்ப அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பும் போது என்னென்ன தடைகள்லாம் இருக்குது, அதுதான் இன்னைக்கு கர்த்தர் நம்ம கொடுக்குற ரேமா. தந்த அரமனையை கட்ட முடியாதபடிக்கு இருக்கிற தடைகளை தாண்டுவோம். தந்த அரமனையை கட்ட முடியாதபடிக்கு இருக்கிற தடைகளை நாம் தாண்டுவோம். ரெண்டு தடைகளை இன்னைக்கு நம்ம தியானிப்போம். ஒரு தடை என்னன்னு ஆண்டவரே சொல்றார் தெரியுமா? தாவீதுக்கு வாஞ்சை இருந்தது, விருப்பம் இருந்தது, பொருட்கள் எல்லாம் சவதரித்தான். ஆனால் கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ இந்த ஆலயத்தை கட்ட வேண்டாம். பிரியமானவர்களே, உங்களுக்குள்ள வாஞ்சை இருக்கலாம், விருப்பம் இருக்கலாம், பொருள் நேரத்தை கூட நீங்க செலவழிக்கலாம். ஆனால் தாவீதை போன்ற சுபாவம் இருந்தால் கர்த்தர் கட்டக்கூடாது என்று சொல்லிவிடுவார். அந்த தடைகள் என்ன, அதை இன்னைக்கு நம்ம தாண்டுவோம். அதுக்கு ஆயத்தமாகுங்க. உங்களை நல்லா சுத்திகரித்துக் கொள்ளுங்க. முதலாவது தடை என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னாரு, நீ யுத்த மனுஷன், நீ யுத்த மனுஷன். பிரியமானவர்களே, நமக்குள்ள இந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட், ஆண்டவரோடு நமக்குள்ள இருக்கிற உறவு, மனிதர்களோடு இருக்கிற உறவுல எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை. ஆ சிலருக்கு இந்த சண்டையே வாடிக்கையா இருக்கும். மற்றவங்களை ஹர்ட் பண்றது, மற்றவங்களை குறை சொல்றது, இப்படி ஒரு காரியம். வாஞ்சை இருக்கு, விருப்பம் இருக்கு, பொருள் இருக்கு. ஆனா யுத்த மனிதனாய் இருப்போமானால் நம்மால் ஆலயத்தை கட்ட முடியாது. அதை நீங்க முதல்ல தாண்டிருங்க. இரண்டாவது ஆண்டவர் சொன்னார், ரத்தம் சிந்துகிற, you are a man of bloodshed. நீ ரத்தம் சிந்திட்டே வர்ற. ரத்தம் எதை குறிக்கிறது? உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் சிவப்பான ரத்தம் போல பாவம் இருக்கும். அதை நீங்க பலிபீடத்துல வச்சு முற்றிலுமா ஜெயம் எடுக்கணும். ரத்தம் எதை குறிக்கிறது? மற்றவர்களை கொடுமையாய் நடத்தும் போது ரத்தம் சிந்துகிறோம். மற்றவர்களை ரொம்ப ஆளும்போது, அற்பமா எண்ணும் போது, அவங்கள மேன்மையா எண்ணாதது, இவைகள் எல்லாம் ரத்தம் சிந்துதலுக்கு அடையாளம். இன்னொரு காரியமும் ரத்த சிந்துதல்ல வருது. அது என்ன? இடரல் உண்டாக்குவது. நம்ம முன்னால போயிட்டே இருக்கிறோம், ஒரு குடும்பமோ இல்லை நமக்கு கீழே இருக்கிற யாரோ உங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு பாவத்தில் நீங்கள் விழுந்து இல்லை வேற ஏதாச்சும் ஒரு காரியத்தை கர்த்தருக்கு விரோதமாக செய்யும்போது பின்னால் வந்துட்டு இருந்தவங்க டக்குன்னு அப்படி ஃபங்காகி நிற்பாங்க, அதிர்ச்சி அடைஞ்சு நிற்பாங்க. அதுவும் ரத்த சிந்துதல். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம்னா தந்த அரமனையை கட்ட முடியாது. இந்த ரெண்டு காரியத்தை இந்த காலை வேளையில பலிபீடத்தில் வைத்து மேற்கொள்ளுங்கள். உங்களை நல்லா சுத்திகரிங்க. தேவனுடைய கிருபையினால் கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டி தந்த அரமனையை நீங்க கட்டி எழுப்புவீங்க. கர்த்தர் கிருபை தருவார். யுத்த மனுஷனா இல்லாம ரத்தம் சிந்தாம இருக்கும்போது அதை நம்ம கட்டி எழுப்புவோம். அதிலிருந்து ராஜா எழும்புவார், அவர் செல்லுவார், உங்களுக்கு மகிமையை தருவார். ஆயத்தமாவோமா? ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில எனக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். தந்த அரமனையை கட்ட முடியாதபடிக்கு இருக்கிற தடைகளை உம்முடைய பிள்ளைகள் தாண்டட்டும் ஆண்டவரே. அது கிருபை தாங்கப்பா. வாஞ்சை இருக்குது, விருப்பம் இருக்குது, பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஆனா இந்த சுபாவத்துல மாற்றம் வேண்டும் என்று விரும்புகிறீரே, அதை உம்முடைய பிள்ளைகள் இசைந்து கொடுத்து இந்த சுத்திகரிப்பின் நாட்கள்ல நல்ல ஒரு தந்த அரமனையை வைக்கோல் புல்லு இதுல கட்டாதபடிக்கு ராஜா விரும்புகிற உயர்ந்த ஐவரி பேலஸ் கட்டத்தக்கதாக எங்கள் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. அது சியோனின் அரண்மனையாக தான் இருக்க முடியும், எருசலேமின் அரண்மனையாக தான் இருக்க முடியும் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம்ப்பா. எங்கள் தேவன் அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபையாய் தந்து நீர் அதை கொடுக்கிறபடியால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட நல்ல சுத்திகரிப்பை ஆயத்தத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்க. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், நடத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை கட்டி எழுப்புவாராக. ஆமென்.